கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். கார்த்தி வந்து தீபாவை தேடிக்கிட்டு சக்தி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே வந்து பார்க்கும்போது ஐஸ்வர்யா வந்து துங்காவை கூட்டிகிட்டு வந்து தீபாவை தேடுறாங்க. அங்கே வந்து எங்கே தேடியுமே கிடைக்கல. அதனால் ரெண்டு பேரும் வெ வெளில வராங்க. ஆனால் ஐஸ்வர்யா வந்து கார்த்தியை பார்த்துட்டு மறைஞ்சிக்கிறாங்க. துங்கா வந்து கார்த்தி வந்து பார்த்துட்டே இருக்காரு. எதிரெதிர ரெண்டு பேரும் பார்த்துட்டு து துங்கா வந்து காரில் ஏறுற பார்க்குறாரு. அப்போ வந்து அந்த போலீஸ் அதிகாரி வந்து இது யாருன்னு தெரியுங்களா, இவர் தான் துங்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓஹோ, இவங்க தான் கீதா கொலை பண்ணாங்களா, அதில் ஏதோ சம்மந்தப்பட்டிருக்காங்க போல இருக்குது, அவரோட அண்ணனா கூட இருக்கலாம் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே கார்த்திகிட்ட அப்படியே மறைஞ்சி அவர் கண்ணில் படாமல் காரில் வந்து பின்னாடி ஆட்டி ஐஸ்வர்யா வந்து அந்த காரில் ஏறிடுறாங்க. அதுக்கப்புறம் துங்கா வந்து காரை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அப்போ டக்குன்னு வந்து கார்த்தி அப்படியே பார்த்துடுறாரு ஐஸ்வர்யாவை. பார்த்துட்டு இதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து ஐ எங்கள் அண்ணி ஐஸ்வர்யா கூட இருக்கலாம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. எதை வச்சு அப்படி சொல்கிறீங்கங்கும்போது அவங்க வந்து இப்போ துங்கா காரில் வந்து ஏறி போனதை நான் பார்த்தேன் அப்படின்னோன்னா, அப்போனா நமக்கு பிரச்சனை இல்லை, தீபாவை கண்டுபிடிக்கிறது அவங்கள்ட்டே கேட்கலாமே அப்படின்னோடனே, இல்லை சார், அவங்க வந்து மலையில் நடந்த பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கா போல் தெரியுது, அதுலேருந்தே அவங்க தீபாவை வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க வந்து என்னவோ பண்ணியிருக்காங்க, அதனால தான் இந்த துங்காவோட சேர்ந்துக்கிட்டு அவங்க அதை மறைக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் ஐஸ்வர்யா அன்னைக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து நமக்கு தெரியும்னு காமிச்சிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன தான் கார்த்தி செய்கிறது சார், நம்ம தீபாவை தேடி கண்டுபிடிக்கணும் சார், எப்படியும் சக்தி வந்து இந்த துங்கா ஆளுங்க வந்து தீபாவை கொலை பண்ணிடுவாங்களோ அப்படின்னு அதுக்கு பயந்து தான் எங்கேயாவது மறைச்சி வச்சுருப்பாங்க கண்டிப்பாக, வாங்க சார் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ வந்து சக்தி நர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களும் அவங்க ஃப்ரெண்டும் இனிமேல் இங்கே வச்சுருந்தா ஆபத்துன்னு சொல்லி கொண்டு வந்து ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து விட்டுடுறாங்க. அந்த ஆசிரமத்தில் உள்ள சிஸ்டர்ஸ்லாம் கேட்குறாங்க, இவங்க வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, இவங்க பாடகி தீபா தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, உங்களுக்கு எப்படி தெரியுங்கும்போது, இவங்க எங்கள் ஆசிரமத்தில் வந்து ஒரு தடவை பாடி கொடுத்தாங்க, கார்த்திங்கிறவங்க மூலியமாக தான் இவங்களை நாங்கள் பாட வச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்தி சார் நம்பர் உங்கள்கிட்ட இருக்குமான்னொன்னே, நான் வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அவங்கள அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டு அட்ரஸ்ஸு கொடுக்க அந்த Abirami office music office number வேணால் இருக்குது, நான் வந்து அதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சக்தி வந்து வாங்கிக்கிறாங்க அதை. எப்படியும் கார்த்தி சாரை மீட் பண்ணி தீபா மேடம் இருக்கிறத வந்து சொல்லணும் அவங்கக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சக்தி வந்து ஒரு பக்கம் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்த்தியும் தீபாவை தேடி அலைஞ்சிட்ருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.